மகாதேவர் திருவடி சரணம். மகாகுருநாதர் சர்வ சித்தர்களின் திருவடி சரணம். மகாகுருநாதர் சர்வ சித்தர்கள் போற்றி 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 போற்றி. ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, இப்போ நம்ம ஒரு அற்புதமான ஒரு பண ஈர்ப்பு சக்தியை பற்றி ஒரு சின்ன ஒரு மூட்டையாக வீட்டில் கட்டி வைக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். தயவுசெய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தாருங்கள், சரிங்களா? இப்போ பணத்தை ஈர்க்கும் சக்தி என்னென்ன பொருளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குருநாதர்கள் சொன்ன பண ஈர்க்கும் மூலிகைகள் வச்சு நம்ம செய்ய போகிறோம். அதில் மொதல் தேவையானது ஒரு மஞ்சள் துணி வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. அதில் வெட்டி வேர் வேணும். நாட்டு மருந்து கடைகளில் போய் கேட்டிங்கன்னா நான் சொல்கிற மூலிகை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? முதல்ல வெட்டி வேர், அதுக்கடுத்தது மஞ்சள் துண்டு, ஒரு பீஸ் மஞ்சள் துண்டு. கருப்பு மஞ்சள் கிடைச்சா ரொம்ப சிறப்பு. கருமஞ்சள் கிடைக்காதவங்க ஒரு மஞ்சள் துண்டை சேகரிச்சுக்கோங்க. அதுக்கடுத்தது தேவதாரு கட்டை வாங்கிக்கோங்க, கொஞ்சமாக வாங்கிக்கோங்க, தேவதாரு கட்டை வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்தது சந்தனக்கட்டை கொஞ்சம் வேணும். இதுக்கு தேவையானது தேவதாரு சந்தனக்கட்டை. அதுக்கடுத்தது துளசி வேர், பக்கத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் அருகாமல் இருந்தால் அதோட வேர் எடுத்துக்கோங்க. அதுக்கு வேர் கிடைக்கலன்னா துளசி இலை கூட போட்டுக்கோங்க, சரிங்களா? அதுக்கடுத்தது தாமரை விதை, அந்த கடையிலேயே நாட்டு மருந்து கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையிலேயே தாமரை விதை கிடைக்கும். இந்த விதையும் வாங்கிக்கோங்க. கூட நம்ம வில்வம் கிடைக்கும்னா பாருங்கள், அந்த வில்வ தலை கிடைச்சதுன்னா அதையும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அது எந்த வில்வம் கிடைச்சாலும் சரி, மகா வில்வமாக இருந்தாலும் சரி, சாதா வில்வமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எந்த வில்வம் இருந்தாலும் அதையும் கூட அந்த மஞ்சள் துணியில் வச்சுருங்க. வச்ச பிறகு அதுக்கு ஜவ்வாது பச்சைக்கல் புறத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது அகில், நாட்டு மருந்து கடையிலே கெட்டோம் கிடைக்கும், சரிங்களா? அகில் கட்டை நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும், அதையும் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இது எல்லாத்தையும் போட்டு ஒரு முடிச்சாக கட்டி அந்த முடிச்சை வந்து நல்லா குங்குமம் சந்தனம்லாம் வச்சு நம்மளுக்கு தேவையானது அஷ்டலட்சுமி தாயோட ஃபோட்டோ ஒன்று வேணும், சரிங்களா? நம்ம அஷ்டலட்சுமி தாய் ஃபோட்டோ வீட்டில் இருந்தால் சரி, அப்படி இல்லைன்னா கடைகள்லேயே ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோ கடைகளில் ஒரு ஃப்ரேம் போட்டதாக இருந்தாலும் சரி, எப்படி உங்கள் பொருளாதாரக்கு பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த ஃபோட்டோ வாங்கிக்கோங்க. அந்த ஃபோட்டோவுக்கு முன்னாடி வச்சு அந்த ஃபோட்டோவெல்லாம் நீட்டாக தொடச்சி அந்த ஃபோட்டோவுக்கு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு முறையாக ஒரு இடத்துல சாமி ரூம் இருந்தால் சாமி ரூமில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. சரிங்களா? இது போன்று வச்சு இந்த மூட்டையை நம்ம கட்டி இந்த நான் சொன்ன மூலிகை எல்லாத்தையும் கடையில் வாங்கி இந்த மூலிகை மூலிகை எல்லாம் மூட்டை மூலிகை மூட்டை கட்டி அங்கே வச்சிடணும். அடியில் இது வைக்கக்குள்ள ஒரு தட்டு, சில்வர் தட்டில் வைக்கிறீங்கன்னா அது காந்தத்துக்கு ஈர்க்காத ச தட்டாக இருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி தட்டில் கூட வைக்கலாம். சிறிது தர்பை புல் இது மேலே வைக்கணும். சரிங்களா? அதே நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்களா தர்பை கிடைக்கும். அந்த தர்பை புல் உள்ளார வச்சாலும் சரி, அந்த தர்ப புள்ளியே ஒரு பிடி பத்து ரூபாய் இருபது ரூபாய் இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து அப்படியே இந்த போட்டோக்கு இந்த இதுக்கு பக்கத்தில் நிற்க வச்சாலும் சரி. சரிங்களா? இது போன்று செஞ்சுட்டு அதுக்கு முன்னாடி கடைகளில் உங்களுக்கு தேவையானது இன்னும் ஒன்று வாங்கணும். என்ன வாங்கணும்? நெய் நல்லா நல்லா நெய்யாக வாங்கிக்கோங்க. அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு வேணும். அது அஞ்சு முகமாக போடுறது சிறப்பு. இல்லை அஞ்சு முகம் எனக்கு கிடைக்காதுன்னா ஒரே முகம் விளக்கு இருந்தாலும் சரி. சரிங்களா? அந்த நெய் ப்ளஸ் தாமரை திரி வாங்கிக்கணும். தாமரை திரி அது கூட சிறிது பச்சைக்கற்பூரம் போட்டுடணும். அந்த தீபத்துக்குள்ளே சிறிது கற்கண்டு போட்டுடணும். சிறிது ஏலக்காய் போட்டுடணும். சரிங்களா? கிராம்பு ஒன்று கிடைச்சா கூட போடலாம். சரிங்களா? இன்னும் நல்லா அற்புத சக்தியை ஈர்க்கும். கொஞ்சோண்டு வசம்பு, வசம்பு கொஞ்சமாக ஒரு சிடிக்க அந்த அளவுக்கு போட்டு இது போன்ற அந்த தீபத்தை, அந்த தீபத்திரி வந்து தாமரை திரியாக தான் இருக்கணும். சரிங்களா? அப்படி முடியலன்னா தாமரை திரி கிடைக்கலனா வெள்ளருக்குன்னு திரி இருக்கலாம், அதுவும் பணத்தை ஈர்க்கும். சரிங்களா? இது என்ன பண்ணுன்னா இந்த வழிபாடு, இதுக்கு மல்லிகைப்பூ கிடைச்சா பண்ணிக்கோங்க, சிகப்பு அரளி கிடைச்சாலும் சரி. சரிங்களா? இல்லை தாமரைப்பூ கிடைக்கிறதா இருந்தால் சந்தோஷம். அதுக்கடுத்து துளசி இலை கிடைச்சாலும் இந்த பூஜைக்கு ரொம்ப சிறப்பு. இது எல்லாமே பணத்தை ஈர்க்கக்கூடிய அம்மா அஷ்டலட்சுமி தாய்க்கு உண்டான அற்புத முறைகள். அம்மா அஷ்டலட்சுமி தாயி இந்த பூஜை செஞ்சோமா நம்ம மனம் மகிழ்ந்து, நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன், அவங்களுக்கு நம்ம மகாலட்சுமி தாயும் அஷ்டலட்சுமி தாயும் அனைவரும் நம்மளுக்கு தேவையான பொருளாதாரத்தை எல்லாத்தையும் படிப்படியாக கொடுத்து நம்மளோட கடன் பிரச்சனைகள்லாம் நீங்கும், நம்ம குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும், நம்ம குடும்பத்தில் இருக்கிறது ஆரோக்கியமாக இருக்கலாம். அம்மா மகாலட்சுமி தாய் கூடியே இருந்தால் அவங்கள சொல்லவே வேணும், அவ்வளோ அற்புதங்கள் நம்மளுக்கு நடக்கும். சரிங்களா? இதில் ஒரு அற்புத மந்திரம் என்னன்னா, ஓம் ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி தாயே நமோ நமக, ஓம் ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி தாயே நமோ நமக, ஓம் ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி தாயே நமோ நமகன்னு இந்த அற்புத மண் மந்திரத்தை வந்து நூற்றெட்டு முறை ஆயிரத்தெட்டு முறை எப்போ எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ தினமும் சொன்னால் கூட அந்த மூட்டைக்கு வச்சு உங்கள்கிட்ட மேலே எடுத்து வச்சு சொல்லணும். சரிங்களா? அந்த மூட்டையை கையில் எடுத்து உங்கள் மடியில் வச்சு ரெண்டு கையும் வச்சு அப்படியும் சொல்லலாம். சரிங்களா? இல்லை என்னால் கையில் எடுக்க முடியாதுன்னா அப்படியே அந்த மூட்டைக்கு முன்னாடி மந்திரங்களை முன்னாடி ஒரு தட்டு வச்சு அந்த தட்டில் வச்சு அந்த தட்டை மந்திரம் உரு ஏற்றுங்க. அந்த மூட்டைக்கு மந்திரம் உரு கொடுக்கணும். அதில் இருக்கிற மூலிகையெல்லாம் சக்தி பெற்றாதான் இது போய் பிரபஞ்சத்துக்குள்ள அஷ்டலட்சுமி தாயோட பரிபூர்ண அருளாசியும் அனுகிரகத்தையும் நம்மளை பெற்று நம்மளுக்கு படிப்படியான ஒரு வளர்ச்சி கொடுக்கும். சரிங்களா? இது ஒரு அற்புதமான கை கண்ட ரகசிய முறை. இதை பயன்படுத்த பயன்படுத்த நம்மளுக்கு பண ஈர்ப்பு சக்தி அதிகரிக்கும், நம்மளோட பொருளாதார கஷ்டங்கள் நீங்கும், நம்ம வாழ்வு அனைவருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். சரிங்களா? இது ஒரு அற்புத முறை. இதை நீங்கள் பயன்படுத்தி எல்லோரும் பொருளாதாரத்தில் மேன்மை அடையணும் வேண்டிக்கிறேன். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நம சிவாய.